Ray-Ban smart கண்ணாடிகளின் வெற்றியை தொடர்ந்து மெட்டா நிறுவனம் தற்போது விளையாட்டு வீரர்கள் மற்றும் ரசிகர்களுக்கான புதிய தயாரிப்பை அறிமுகப்படுத்தியுள்ளது. ஓக்லி என்ற கண்ணாடி விற்பனை நிறுவனத்துடன் இணைந்து ஏஐ ஸ்மார்ட் கண்ணாடிகளை மெட்டா நிறுவனம் விற்பனைக்கு களமிறக்க உள்ளது. இந்த ஏஐ கண்ணாடியில் புகைப்படம் மற்றும் வீடியோ எடுக்கும் வகையிலான பன்னிரண்டு எம்பி கேமரா, வீடியோ பதிவு, mic, Bluetooth speaker, Meta A I உதவியாளர் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் காணப்படுகின்றன. கைகளின்றிய வீடியோ பதிவு, வாய்மொழி கேள்விகளுக்கு நேரடி பதில்கள், கோல்கள், மெசேஜ், இசை போன்ற அம்சங்களை இக்கண்ணாடியில் உள்ளடக்கி மெட்டா நிறுவனம் அசத்தியுள்ளது. முழுமையாக சார்ஜ் செய்தால் எட்டு மணி நேரம் தொடர்ச்சியாக பயன்படுத்தக்கூடிய மேம்பட்ட பேட்டரி ஆயுள், உயர்தர வீடியோ பதிவு, ஓக்லேயின் சிறப்பம்சமான லென்ஸ் தொழில்நுட்பம் ஆகியவை இக்கண்ணாடியில் இடம்பெற்றுள்ளது. அதன் வலது லென்ஸில் செயலிகள், செய்திகள், அறிவிப்புகள், திசைகளை காட்டும் வகையில் திரை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கண்ணாடி ஐபிஎக்ஸ் போர் நீர் எதிர்ப்பு தரநிலையில் வாட்டர் ப்ரூஃபினை உறுதிப்படுத்தும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. பல்வேறு பிரேம்கள், லென்ஸ் வேரியன்ட்களை இணைத்து மருத்துவ கண்ணாடியாகவும் இதனை பயன்படுத்தலாம். சுருக்கமாக சொன்னால் ஸ்மார்ட் கண்ணாடிகளை கண்ணில் பொருத்தப்படும் ஸ்மார்ட் போன்கள் என்றே கூறலாம். மெட்டா நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி மார்க் ஜுக்கர்பெர்க் கடந்த புதன்கிழமை ஏஐ தொழில்நுட்பத்தால் இயக்கப்படும் புதிய ஸ்மார்ட் கண்ணாடிகளை வெளியிட்டார். இது பொதுமக்களுக்கு ஏற்ற வகையில் உருவாக்கப்பட்ட முதல் ஆக்மெண்டட் ரியாலிட்டி கண்ணாடியாகும். இந்த கண்ணாடியின் சிறப்பம்சங்களாக சிறிய டிஜிட்டல் திரை, நோட்டிபிகேஷன், மெசேஜ்கள் போன்ற தகவல்களை காட்டும் வசதி மற்றும் கை அசைவுகளால் கட்டுப்படுத்தக்கூடிய ரிஸ்ட்பேண்ட் ஆகியவை உள்ளடங்குகின்றன. மெட்டா நிறுவனத்தின் வருடாந்த டெவலப்பர்கள் மாநாடான மெட்டா கனெக்டில் ரேபேன் மற்றும் ஓக்லேயுடன் இணைந்து பல்வேறு சாதனங்களை ஜக்கர்பெர்க் அறிமுகம் செய்து வைத்தார். சிறிய கை சைகைகளுடன் செய்திகளை அனுப்புவது போன்ற பணிகளை செய்ய பயனர்களை அனுமதிக்கும் வகையில் அதனுடைய மெட்டா ரேபேன் டிஸ்பிளே கண்ணாடிகளுடன் இணைக்கும் ஒரு நரம்பியல் மணிக்கட்டு பட்டையையும் இந்த நிறுவனம் அறிமுக மாநாட்டில் வெளிப்படுத்தியிருந்தது. இந்த தொழில்நுட்பத்தை மிகப்பெரிய அறிவியல் முன்னேற்றம் என ஜக்கர்பெர்க் பாராட்டி பேசியிருந்தார். பேஸ்புக் சமூக வலைத்தளம் மூலம் டிஜிட்டல் உலகில் முத்திரை பதித்த மார்க் ஜக்கர்பெர்க்கின் அடுத்த இலக்கு ஸ்மார்ட் கண்ணாடிகள் ஆகும். இதற்கேற்பவே அவரது வணிக ஜுத்திகளும் அமைந்துள்ளன. ஸ்மார்ட் போன்களின் காலம் முடிந்துவிட்டது. இனி ஸ்மார்ட் கிளாஸ்களுக்கு தான் எதிர்காலம் என அறிமுக மாநாட்டில் ஜக்கர்பெர்க் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
The next generation of Ray-Ban Meta smartglasses.
Ray-Ban கண்ணாடிகளை உலகம் முழுக்க மெட்டா நிறுவனம் கடந்த இரண்டு ஆண்டுகளாகவே விற்பனை செய்து வருகிறது. மெட்டா ரேபேன் டிஸ்பிளே பயனர்கள் வீடியோ அழைப்புகளை மேற்கொள்ளவும் செய்திகளை பார்க்கவும் கூடிய ஒரு லென்ஸில் முழு வண்ண உயர் தெளிவுத்திறன் கொண்ட திரையுடன் இந்த மாத இறுதியில் வணிக சந்தைகளில் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கண்ணாடியின் கட்டுப்பாட்டு மையமாக மணிக்கட்டு பட்டை செயல்படும். மெட்டா நியூரல் பேண்ட் என அழைக்கப்படும் இந்த பட்டை கடந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. இதை அணிந்து கொண்டு கையால் சில சைகைகளை செய்வதன் மூலம் கண்ணாடியை கட்டுப்படுத்தலாம். இந்த பேண்ட் தண்ணீரால் பாதிக்கப்படாத வண்ணம் ஒரு முறை சார்ஜ் செய்தால் பதினெட்டு மணி நேரம் செயல்படும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஒரு சாதனத்தை கையாள்வது முற்றிலும் புதிய அனுபவமாக இருக்கும் என தொழில்நுட்ப வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த கண்ணாடியை அணிந்திருக்கும் போது மொபைலை பயன்படுத்த வேண்டிய தேவை இருக்காது எனவும் கோல் பேசுவது, புகைப்படம் எடுப்பதை கடந்து வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் ஆப்களையும் இதில் பயன்படுத்த முடியும். புகைப்படங்கள், வீடியோக்களை பார்க்க முடிவதுடன் இதில் மெட்டா ஏஐ அசிஸ்டன்ட் வசதியும் உள்ளது. இந்த கண்ணாடிகளை அணியும் போது நிஜ வாழ்க்கையில் பங்கெடுப்பது போன்று டிஜிட்டல் தகவல்களையும் உடனுக்குடன் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இந்த ஸ்மார்ட் ஏஐ கண்ணாடிகளின் வெளியீடு ஜக்கர்பர்க் எதிர்பார்த்த அளவுக்கு சுமூகமாக நடைபெறவில்லை என்றே கூறலாம். மெட்டா ஏஐ கண்ணாடிகளின் நேரடி டெமோவில் நடந்தது என்ன? மெட்டா ஏஐ கண்ணாடிகள் டெமோ தவறாக போகிறது என தெரிந்த போதிலும் பார்வையாளர்களின் கவனத்தை மெட்டாவின் சிஇஓ அவர்கள் சாதுரியமாகவே திசை திருப்பினார். இரண்டு நேரடி டெமோக்களுமே மார்க் ஜுக்கர்பெர்க் எதிர்பார்த்தது போன்ற வெற்றியை தரவில்லை என்றே சொல்லலாம். முதலாவதாக நேரடி டெமோ ஒன்றில் சமையல்காரர் ஜாக் மேன்குசோ இரண்டாம் தலைமுறை ரேபேன் மெட்டா கண்ணாடிகளின் ஏஐ உதவியாளரை பயன்படுத்தி ஒரு செய்முறையை பின்பற்ற முயற்சித்தார். இருப்பினும் ஏஐ பலமுறை தவறான வழிமுறைகளை வழங்கியதுடன் ஏற்கனவே செய்து முடிக்கப்பட்ட படிமுறைகளையே மீண்டும் மீண்டும் பரிந்துரைத்தது. இந்த தவறிற்கு வைஃபை கோளாறுதான் காரணம் என குற்றஞ்சாட்டினர். அதே நேரத்தில் ஜக்கர்பர்க் முழு விடயத்தின் முரண்பாடு என்னவென்றால், நீங்கள் தொழில்நுட்பத்தை உருவாக்க பல ஆண்டுகள் செலவிடுகிறீர்கள், ஆனால் அந்த நுட்பத்தை நிறைவேற்றும் நாளிலேயே வைஃபை உங்களை படுத்துகிறது என கேலி செய்தார்.
It's, uh, the irony of the whole thing is that you spend years making technology and then the Wi-Fi at the uh, day kinda catches you. All right, um, anyway, we'll, we'll go check out what he made later. Okay, um,
இதன் பின்னர் கண்ணாடிகளின் வீடியோ அழைப்பு அம்சத்தின் டெமோவின் போது இரண்டாவது கோளாறு ஏற்பட்டது. மெட்டா நிறுவனத்தின் சிடிஓ ஆண்ட்ரூ பாஸ்வோர்த்துடன் வாட்ஸ்அப் கோலில் பேச ஜக்கர்பர்க் முயற்சித்தார். ஆனால் அவரது நியூரல் பேண்ட் இடைமுக அழைப்பை பதிவு செய்ய தவறிவிட்டது. பலமுறை முயற்சி செய்து தோல்வியடைந்த பிறகு பாஸ்வர்த் அவருடன் மேடையில் சேர்ந்து இந்த வைஃபை மிகவும் கொடூரமானது என கேலி செய்தார். நீங்கள் புதிய விடயங்களை நூறு முறை பயிற்சி செய்திருந்தாலும் அதை மேடையில் ஏற்றும் வேளையில் என்ன நடக்கும் என உங்களுக்கே தெரியாது என ஜக்கர்பெர்க் பேசி சமாளித்தார். வரும் செப்டம்பர் மாதம் முப்பதாம் திகதி முதல் இந்த கண்ணாடியை வாங்க முடியும் எனவும் உயர் தொழில்நுட்ப ஸ்மார்ட் கிளாஸ்களின் விலை சுமார் எண்ணூறு டாலர் இருக்கும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. இது மெட்டாவின் முந்தைய ரேபேன் மற்றும் ஓக்லே கண்ணாடிகளை விட அதிகம். முதல் கட்டமாக அமெரிக்க சந்தையில் மட்டுமே இது விற்பனைக்கு வருகிறது. மெட்டா நிறுவனம் ஏ ஆர் மற்றும் ஏ ஐ தொழில்நுட்பங்களில் இரண்டாயிரத்து இருபதிலிருந்து அறுபது பில்லியன் டாலருக்கு மேல் முதலீடு செய்துள்ளது. செலஸ்டிக் கண்ணாடிகள் முழுமையான ஏ ஆர் அனுபவத்தை தரவில்லை என்றாலும் பயனர்களுக்கு தொழில்நுட்ப உலகத்தில் காலடி எடுத்து வைக்கும் வாய்ப்பை அளிக்கும் என்பதில் ஐயமில்லை. இத்திட்டம் டெவலப்பர்களை ஈர்க்கும் நோக்கத்துடன் உருவாக்கப்பட்டுள்ளது. ரேபேன் மெட்டா கண்ணாடிகளுக்கு போட்டியாக ஆப்பிள், கூகுள் போன்ற நிறுவனங்களும் மேம்படுத்தப்பட்ட அதிநவீன ஸ்மார்ட் கண்ணாடிகளை உருவாக்க திட்டமிட்டுள்ளதாக தொழில்நுட்ப உலகில் செய்திகள் கசிந்துள்ளன. அப்படி நிகழுமெனில் ஸ்மார்ட் கண்ணாடி சந்தையில் போட்டி மேலும் விறுவிறுப்பானதாக மாற்றமடைவதுடன் இன்னும் சில ஆண்டுகளிலேயே ஸ்மார்ட் கண்ணாடிகள் சாமானியர்களின் கைகளில் தவழும் என்பதில் ஐயமில்லை.